அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நிறைய சகோதரர்கள் இந்த குரூப்பில் எட்டாகி இருக்கிறாங்க. அதே போன்று பலரையும் அவர்கள் எட் பண்ணிக்கிறாங்க. இதுவும் அவர்களுக்கு நன்மையை தேடித்தரக்கூடிய ஒரு காரியம். சதக்கா என்று சொல்லது நாங்கள் இந்த குரூப்பில் இணைஞ்சிருக்கும் பொழுது எங்களால் முடியுமான அளவு சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வேறு வேறு சந்தர்ப்பத்தில் நாங்கள் சதக்காக்கள் கொடுத்து கொண்டிருப்போம். அதுக்கு அல்லாஹ் தலைவரத்தில் எந்த குறையும் வராது. சதக்கா எவ்வளோ கொடுத்தாலும் நாங்கள் எங்களுக்காண்டி கொடுக்கக்கூடிய உண்டு. அதனால் சதக்காவுடைய சிறப்புகளை, அதனுடைய மகத்துவத்தை நாங்கள் விளங்கி செய்வோம் என்று சொன்னால், அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி செய்வோம் என்று சொன்னால், மிகப்பெரிய நன்மைகளை அல்லாஹு தஆலா ஈர உலகத்தில் எங்களுக்கு தருவான். அதனால் இஸ்லாத்தில் சதக்காவுடைய அந்தஸ்து என்ன, சதக்காவுக்கு என்ன தரம் ஒன்று இருக்குது என்பதை நாங்கள் முதல்ல விளங்கணும். இது ஒரு மனிதனுடைய ஈமானுடைய உண்மைத்தன்மைக்கு அடையாளம் முதலாவது. என்ற பொதுவாக மனுஷனுடைய தன்மை என்னென்றா, பொருள்களை நேசிக்கிறது, காசி பணத்தை நேசிக்கிறது, அதை சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சி செய்கிறது என்பது மனிதனுடைய இயற்கையான தன்மை. அதனால் யார் அந்த காசி பணத்தை தான் சேர்த்து வைக்காமல் நல்லவங்களுக்கு, தேவையுடையவர்களுக்கு அல்லாஹ் விரும்பக்கூட வழிகளில் சதக்காக்கள் செய்கிறாங்களோ, இவங்க தன்னுடைய மனோ இச்சைக்கு தான் எதை மீது பழக்கப்பட்டிருந்தோமோ, மனிதன் எதை மீது எந்த தன்மையின் பக்கம் படைக்கப்பட்டிருந்தானோ அதிலிருந்து வெளியாகிறார், அதுக்கு மாற்றம் செய்கிறார். அதனால் அவருக்கு அது மிகப்பெரிய சிறப்பமாக மாறுது. இவர் அல்லாஹ் மீது உள்ள ஈமானின் காரணமாக அல்லாஹ் இதுக்கு பதிலாக 10 மடங்கு குறைஞ்சே தருவான், மறுமையில் அல்லாஹு தாலா இதை விட பல மடங்கு தருவான் என்ற ஒரு நம்பிக்கை உறுதியாக இருக்கிறதுனால தான் சதக்கா கொடுக்கிறார். அதனால தான் ஹதீஸில் வருது, வசதக்கத்து புர்ஹானுன், சதக்கா செய்கிறதுக்குதே இது ஒரு புர்ஹான், அடையாளம், ஆதாரம் என்று சொன்னாங்க. எதுக்கு ஆதாரம்டா, புர்ஹானுன் அலா சிஹத்தி ஈமான் அல் அப்த், ஒரு அடியானுடைய ஈமான் உறுதியானது சரியானது என்பதற்கு ஆதாரமாக இருக்கின்ற என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. இது எப்பன்னு சொன்னால், இந்த சதக்கா மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடணும். இதன் மூலமாக முகஸ்துதியோ பேரும் புகழையோ என்னை கொடை வள்ளல் என்று சொல்லணும், என்ன எல்லாரும் புகழ நோக்கம் இருந்தால் அதுக்கு எந்த நன்மையும் கிடையாது. அது மறுமையில் எல்லாம் பாதுகாக்கணும். முதல்ல 3 பேர் கேள்வி கணக்குக்கு முன்னாடி நரகத்தில் தூக்கி போடப்படுவாங்களே, அப்படியானவங்களை இவங்களும் ஒத்தர். அதனால் எங்களோட சதக்காக்கள் நாங்கள் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துக்காக வந்து செய்யணும். இதுக்கு சம்பந்தமாக நிறைய சிறப்புகள் வந்திருக்குது. அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கிற சம்பந்தமாக, இதே மாதிரி சதக்கா கொடுக்கிற சம்பந்தமாக இதுக்கு நிறைய சிறப்புகளை ஹதீஸில் Quran ஆயத்துக்களை வந்திருக்குது. இது கேட்டு வரவங்களும் இருப்பாங்க, சிலவங்க கேட்டு வராதவங்களும் இருப்பாங்க. தன்னுடைய தேவைகளை மறைச்சி கொண்டிருப்பாங்க. கேட்டு வரக்கூடியவங்களுக்கு சாயில் யா சஹன் என்று சொல்லுவாங்க. மஹ்ரூம் என்று சொன்னால் தன்னுடைய தேவையை வெளிப்படுத்தி கொள்ளாமல் அப்படியே மறைச்சி எல்லா இடத்துல மட்டும் கேட்டு வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அப்படியான மக்களை நாங்கள் தேடி போய் நாங்கள் கொடுக்கணும். அப்படி செலவழிக்கக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹு தாலா முஹ்சினீன்கள் என்ற அல்லாஹுடைய நல்லமல் செய்யக்கூடிய அடியார்கள் அல்லா தன்மைகள் எல்லாம் சொல்லுகின்றான். இன்னஹும் கானு கப்ல தாலிக முஹ்சினீன் கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன் வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன் வஃபீ அம்வாலிஹிம் ஹக்குல் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். சூரா தாரியாத்தில் 16வது ஆயத்திலிருந்து 19வது ஆயத்து வரைக்கும் இதில் எல்லாம் என்ன சொல்கிறான்டா, இந்த நல்லடியார்கள் சஹாபாக்கள் மற்ற நல்லடியார்களை பற்றி சொல்கின்றான். இவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்தே முஹ்சினீன்களாக உபகாரம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. இவங்க இரவுல குறைவாக தூங்குவாங்க, சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வாங்க. அதே மாதிரி வஃபி அம்வாலிஹிம் ஹக்குல் நிஸ்ஸாயில் வல் மஹ்ரூம், அவங்களுடைய சொத்துல ஒரு பெரும் பகுதி அங்கே வச்சிருப்பாங்க. யார் கேட்டு வராங்களோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி. அடுத்த மஹ்ரூம்கள் கேட்டு வராமல் தன்னுடைய தேவையை மறைச்சி வாழ்கிறவங்கள தேடி போய் கொடுப்பாங்க. அப்போ இது நல்லடியாருடைய தன்மையாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இது மிகப்பெரிய பாக்கியம். இதே மாதிரி அல்லாஹுத்தல வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறான். யார் அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கின்றாரோ அல்லாஹ் அவர்களுக்கு திருப்பி கொடுப்பான். ஒமா அன்ஃபக்து மின் ஷைஇன் ஃபஹுவ யுஹ்லிஃபு வஹுவ கைரு ராசிகீன். சூரா சபால 39வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் எதெல்லாம் செலவழிக்கின்றீர்களோ அதை எல்லாத்தையும் அல்லாஹ் அவனை திருப்பி தருவான். அவன் ரிஸ்க் அளிப்பவர்களில் மிக சிறந்தவன். அல்லாஹு தாலா திருப்பி கொடுக்கிறதாக சொன்னால் மட்டுமில்லாமல் பல மடங்காக்கி கொடுக்கிறதாக அல்லாஹ் சொல்கின்றான். சூரா பக்ரால் 245வது ஆயத்தில் மன்தல்லதி யுக்ருதுல்லாஹ கர்தன் ஹசனா ஃபயுதாஇஃபு லஹு அத்ஆஃபன் கசீரா. நாங்கள் சதக்காக்கள் கொடுக்குறோமே, தான தர்மங்கள் செய்கிறோமே, இது அல்லாஹுக்கு கொடுக்கக்கூடிய சதக்காவாக, அல்லாஹ்க்கு கொடுக்கக்கூடிய கடனாக அல்லாஹ் சொல்கின்றான். அதனால் நாங்கள் கொடுக்கறது அல்லாஹ்க்கு கொடுக்கக்கூடிய கடன். அல்லாஹ் எங்களோட கொடுக்கறத பல மடங்காக்கி தாரான், அதை வளர்க்கின்றான். அதனால் இதை நாங்கள் பெரிய ஒரு பாக்கியமாக கருதி நாங்கள் செய்யணும். இப்போ இதில் பல விஷயங்கள் பகிர்ந்து கொண்டு வருவோம். தேவைகளுடையவர்களுடைய விஷயங்களை நாங்கள் போடுவோம். யாருக்கு எவ்வளோ முடியுமோ, யாருக்கு எந்த நிர்பந்தமும் கிடையாது. தன்னுடைய கபருக்கு தன்னுடைய மறுமைக்காக வேண்டி சேமிப்பாக முற்படுத்தி வைக்கிறதான். நாங்கள் எதையும் எடுத்துகிட்டு வரோம் இல்லை, எதையும் எடுத்து கொண்டு போகிறதும் கிடையாது. அதனால் எங்களுக்கு எங்கள் சந்தர்ப்பமாக இது கருதி முகத்துக்கு முன்னாடியே எங்களோட சொத்தை மறுமையின் பக்கம் டிபாசிட் செய்யக்கூடிய, இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக கருதி மன மகிழ்ச்சியோடு செய்யுங்க. அதே மாதிரி இந்த குரூப்பில் ஹெட்டாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் மற்றவங்களை ஹெட் பண்ணிலும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, விரும்பக்கூடியவர்கள், சதக்கா செய்வாங்கன்னு கருதுகிறவங்க அவங்கள நீங்கள் குரூப்பில் ஹெட் பண்ணுங்கள். அவங்க செய்யக்கூடிய சதக்கா உங்களை மூலமாக நீங்கள் இந்த குரூப்பில் ஹெட் பண்ணப்பட்டு அவங்க ஏதாவது சதக்காக்கள் செய்வாங்கண்டா அந்த கூலியும் பரிபூரணமாக உங்களுக்கும் கிடைக்கும், அவங்களுக்கும் கிடைக்கும். ஓகே, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.